சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
மணி, என் வீட்டுக்காரர் எங்க இருக்காருன்னு உங்களுக்கு தெரியும், நீங்களும் பார்த்திருக்கீங்க. ஆனா உங்க ஆத்துக்காரரை கண்ணிலேயே காட்ட மாட்டேங்கிறீங்களே. கருப்பா சிவப்பான்னு கூட எனக்கு தெரியாது.
ஐயோ, நான் மறந்தே போயிட்டேன்டி. அடுப்புல சாத்த வச்சுட்டு வந்தேன்னா அதே நேரம் பொங்கலா மாறி இருக்கும். நான் வரேன்.
மணி, சாரி மணி, ரொம்ப நாளா மனசுக்குள்ளே இருந்ததா அதான் எனக்கு கேட்டுட்டேன். உங்களை கஷ்டப்படுத்தியிருந்தேன்னா மன்னிச்சிடுங்க.
ஆ பரவாயில்லையே, பிஏ வரைக்கும் படிச்சிருக்கீங்க, ஆனால் அரியர்ஸ் வச்சிருக்கீங்க. அதை பற்றி பரவாயில்ல. இந்த வேலைக்கு இதுவே அதிகம். உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைச்சிடும்.
ரொம்ப சந்தோஷம் சார். அப்புறம் வந்து அந்த சம்பளத்தை பற்றி
முதல்ல வேலையை பற்றி தெரிஞ்சுக்குங்க, அப்புறம் சம்பளத்தை பற்றி பேசலாம்.
சார், நான் சம்பளத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு வேலையை தெரிஞ்சுக்கிறேனே.
வாரம் நானூறுரூவா சம்பளம்.
<laughs> என்ன சார் நீங்கள் பேட்டாவை போய் சம்பளங்கிறீங்க?
என்னது பேட்டாவா? சம்பளமே அவ்வளோதான் சார்.
ஏன் சார் வாரம் நானூறுரூவா சம்பளத்துக்காக நான் நாள் முழுக்க வேலை செய்யணுமா
நீங்கள் செய்யவே வேண்டாம், வீட்லேயே இருக்கலாம்.
சார்?
லுக், ஒரு வருஷம் டெம்பரரி பீரியட் தான். நானூறுரூவா தான் சம்பளம். முதலாளிக்கு உங்களை பிடிச்சி போச்சுன்னா சம்பளம் தானா ஏறும்.
<laughs> சம்பளம் ஏறது இருக்கட்டும் சார். இப்போ நீங்கள் சொன்ன சம்பளம் என் பொண்டாட்டி வாங்குற சம்பளத்தை விட கம்மியாக இருக்குது. பொண்டாட்டி சம்பளத்தை விட புருஷன் கம்மியாக வாங்கினா மரியாதை இருக்குமா? என் பொண்டாட்டி வாரம் ஐநூறுரூவா வாங்குறா. நான் அதிகமாக கேட்கல சார். மேலே ஒரு ஒரு ரூபா போட்டு கொடுத்து ஐநூற்றோரு ரூபா கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆ
<laughs> நீங்கள் பார்த்தா கொஞ்சம் நல்லவராக இருக்கீங்க. உங்கள் முதலாளிகிட்ட நம்மளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
<laughs> ஓகே, நான் சொன்னால் கண்டிப்பாக செய்வார். ஆனால் நீங்கள் சொல்கிற காரணத்தை ஏற்றுக்குவாரான்றது எனக்கு தெரியல.
<laughs> அவரும் ஆம்பளை தானே சார். ஒரு ஆம்பளையோட பிரச்சனை அவருக்கும் தெரியும் இல்லைங்களா?
கரெக்ட் கரெக்ட், அதை நான் ஞாபகப்படுத்துகிறேன். நிச்சயமாக அவர் ஒத்துக்குவார்.
சார், நான் தான் சார் பேசுகிறேன்.
என்ன சார், அவர் வேலைக்கு ஒத்துக்கிட்டாரா?
ஒத்துக்கிட்டார் சார், ஆனால் சம்பளம் தான் ஜாஸ்தியாக கேட்குறாரு.
அப்படியா?
ஆமாம் சார், அவர் ஒய்ஃபு வாரத்துக்கு ஐநூறுரூவா சம்பாதிக்கிறாங்களாம். அதை விட ஜாஸ்தி சம்பாதிச்சாதான் இவருக்கு மரியாதைன்னு சொல்கிறார் சார்.
இவ்வளோ காம்ப்ளெக்ஸ் உள்ளால வேலைக்கு வச்சா உருப்படாது. ஸ்ட்ரைட்டாக வெளியே தள்ளுங்க.
Ah okay sir, thank you sir.
okay, அனுப்பிச்சிருங்க.
Sir, அப்போ நான் நாளையிலேருந்து டியூட்டியில் ஜாயின் பண்ணலாமா?
உங்கள் இஷ்டம். ஆமாம், நாளையிலேருந்து எங்கே டியூட்டி ஜாயின் பண்ண போகிறீங்க?
என்ன சார்?
இந்த பாருப்பா, உன் ரேஞ்சுக்கு இந்த ஆஃபீஸில் வேலை கிடையாது. ஓகே, இந்தா.
வாங்க. என்னங்க போன காரியம் என்னாச்சு? என்ன பேசாம இருக்கீங்க? வேலை கிடைக்கலையா?
அவங்க சொன்ன சம்பளம் சரிப்பட்டு வரல. வாரம் நானூறுரூவா தருவாங்களாம். நீயே வாரத்துக்கு ஐநூறுரூவா சம்பாரிச்சிட்டு இருக்க. ஊர் அப்புறம் எப்படி என்னை மதிக்கும்? ஊரை விடு, நீ மதிப்பியா?
இதுல எப்படிங்க மதிப்பு குறையும்? இப்போதைக்கு அந்த பணம் கிடைச்சா கூட உதவியா இருக்கும்ல.
அதெல்லாம் முடியாது. உன்னை விட அதிகமாக சம்பாதிக்கிற வேலை கிடைச்சாதான் நான் போவேன். அந்த மாதிரி வேலையை தான் தேடிக்கிட்டும் இருக்கேன்.
கிடைக்கிற வரைக்கும் இந்த வேலையை செய்யலாம்ல.
என் பிரச்சனையை விடு. சரி சரி, உன் சம்பளம் பணம் வந்திருக்கும்ல, அதை கொடு. முந்நூற்றி தொண்ணூறுரூவா தான் இருக்குது. மீதி நூற்றி பத்து ரூபாங்க.
இல்ல, கோயிலுக்கு போனேன், அங்க அர்ச்சனைக்கு பூ பழம்லாம் வாங்கினேன்.
அதுக்கு நூற்றி பத்து ரூபா ஆச்சா?
பத்து ரூபாய் தான்.
மீதி பணம் எங்க?
ஒரு புடவை எடுத்தங்க.
ம், அதான் நான் பார்த்தேன். காட்டிடுவீங்களே உங்கள் வேலையை.
அது இல்லைங்க,
வேலைக்கு போக ஆரம்பித்து நாலு காசை பார்த்தா போதுமே. உன் இஷ்டத்துக்கு முடிவு எடுத்துக்குவ, இஷ்டமணி செலவு பண்ணுவ. அப்புறம் நான் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும் புருஷன்னு? ஆமாம், இப்போ புது புடவைக்கு என்ன அவசரம்? இருக்கிற புடவை பத்தாதா? நான் வெளியில் போனேன்னா பஸ்ஸில் இருபது ரூபா முப்பது ரூபா செலவாகுதுன்னு சொல்லிட்டு வேகாத வெயில லோலோன்னு நடந்து போயிட்டு வந்துட்டு இருக்கேன். ஒரு டீ காஃபி கூட குடிக்கிறது இல்லை. இந்த நிலைமையில புடவை வாங்கினாலும் அதுவும் நூறுரூவாய்க்கு. கையில் காசு வந்துன்னா உடனே செலவு பண்ணிடுவீங்களா? எங்கே அந்த புடவை? முதல்ல அதை கொண்டு போய் கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு வா.
முதல் சம்பளத்துல எங்க அம்மாவுக்கு எடுத்து கொடுத்தேன்.
அத எப்படி?
ஓஹோ, அந்த அளவுக்கு போயிடுச்சா? நாம அந்த வீட்டை விட்டு இங்க வந்திருக்கோமே, ஏதாவது ஒரு நாள் உங்க அப்பா வந்து பார்த்துருப்பாரா? எப்படா அந்த வீட்டை காலி பண்ணுவோன்னு காத்துக்கிட்டு இருந்தார்ல. சரி அதை விடு, உங்க அம்மா இங்க வந்தபோது ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தாங்களே, அதையாவது வாங்கி வச்சுக்கணும் துப்பு இருந்திருக்கா? இவங்க இந்த லட்சணத்துல புது புடவை கொண்டு போய் அம்மாட்ட கொடுத்தாங்களாம். சம்பாதிக்கிறோன்னு திமிரில்ல. பிள்ளையாரே மூஞ்சூர்ல போறாராம், பூசாரிக்கு புல்லட் கேக்குதான். நேத்து வரைக்கும் பத்து ரூபா காசுக்கு வழி இல்லை, பைய பைய தடவிட்டு இருந்தோம். அது மறந்து போச்சா?
இல்லைங்க, நான் பிறந்ததுல இருந்து எங்க அம்மாவுக்கு எதுவுமே செஞ்சதில்ல. அதான் சம்பளம் வாங்கின உடனே.
ஆ, என் புருஷன் சம்பாதிக்கிறது இல்ல, ஆனா நான் வேலைக்கு போய் சம்பாதிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு பெருமை அடிச்சு நான் அவமானம் பண்ணோங்கிறதுக்காக புடவை வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்திருக்கல. இதை பார், விடிஞ்சதும் முதல் வேலையா அந்த புடவையை வாங்கிட்டு வந்து யார்கிட்டயாவது வித்தாவது பணத்தை வாங்குற வழியை பார்.
அது எப்படிங்க ஆசையா வாங்கிக்கிட்டாங்க. ஒருவேளை அவங்க அதை கட்டியிருந்தாங்கன்னா என்ன பண்றது?
ம், ஓசியில வந்தா ஆசை தானா வரும். அது உங்க குடும்பத்துக்கு கேட்கவே வேணாம். இது பார், புடவையை கட்டியிருந்தா அது பதிலாக காசை வாங்கிட்டு வர வழியை பார். அதான் உங்க அப்பா வட்டி விட்டு சம்பாதிக்கிறார்ல, இங்க சும்மா கொடுக்கறதுக்கு நான் மட்டும் ஒன்னும் கொட்டி கிடக்கல.
என்ன பேசுறீங்க நீங்க?
இது பார், எதுவும் பேசாத, நான் சொன்னதை செய்.
அம்மா கிட்ட போய் புடவைய நான் எப்படி கேட்பேன்? இவர் ஏன் இந்த மாதிரி பண்றாரு?
நேத்து நம்ம வீட்டுக்கு கீதா வந்தா.
இங்க எதுக்கு வந்தா? ஏதாவது கேட்டு வந்தாளா?
கால் வயிறு சாப்பிட்டாலும் கௌரவமா உழைச்சி சாப்பிட்ற என் பொண்ணு. மத்தவங்க வயித்துல அடிச்சு சாப்பிடல. அவ வேலைக்கு சேர்ந்து அவ வாங்கின முதல் சம்பளத்துல எனக்கு ஒரு புடவை வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆ,
எங்க பொறுப்பில்லாத பொண்ணாயிடுவாளோன்னு நான் பயந்தேங்க. அந்த சின்ன வீட்டுல பெரிய வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கா. அவ யார் கையும் எதிர்பார்க்க மாட்டா.
ஏய், பெரிய புடவை வாங்கி கொடுத்துட்டா உன் பொண்ணு, அதை என்கிட்ட பெருசாக சொல்ல வேண்டியா? புடவைனாலே பொம்பளை கட்சி மாறிடுவீங்களே. ஏண்டி, நான் உனக்கு எவ்வளோ புடவை வாங்கி கொடுத்துருக்கேன்?
ஆயிரம் ஆயிரமா போட்டு நீங்க புடவை வாங்கி கொடுத்தாலும் என் பொண்ணு வாங்கி கொடுத்த புடவை தாங்க எனக்கு வசதி. புடவை கட்ட கத்து கொடுத்த எனக்கே புடவை எடுத்து கொடுக்குற அளவுக்கு வளர்ந்துருக்கான்னா இதை விட பெத்தவளுக்கு வேற என்னங்க சந்தோஷம் இருக்க முடியும்? அது வெறும் நூல் இல்லைங்க, தாய் மகங்கிற உறவு.
கீதா, புடவை வாங்கிட்டு வரதானே கிளம்புற?
ஆஃபீஸ் முடிஞ்சு ஈவினிங் வரும்போது வாங்கிட்டு வரேன்.
அதெல்லாம் முடியாது. இன்னைக்கு ஒரு நாள் நீ ஆஃபீஸ் போகலாம், ஃபேக்ட்ரி மூடிட மாட்டாங்க. உங்கள் அப்பா வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி புடவை போய் வாங்கிட்டு வா, அப்போ தான் தெரியும்.
ம்.
அம்மா
கீதா, எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேன், வாங்க வாங்கம்மா, உட்காருங்க.
ஆ, நான் உட்காரத்துக்கு வரல கீதா, நேரமாவது, அப்பா வீட்டுக்கு வந்துருவாருல்ல. ஆ, நான் கிளம்புறேம்மா.
என்னம்மா இது, இவ்வளோ தூரம் வந்திருக்க, ஒரு காஃபி சாப்பிட்டு போலாம்ல?
இன்னொரு நாளைக்கு சாவகாசமா வந்து சாப்பிட்றேனே. ஆ, நீ முதல் தடவை வாங்கின சம்பளத்துல எனக்கு ஒரு புடவை வாங்கி கொடுத்தல, அது அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. வர காசு வாய்க்கு கைக்குமே சரியா போயிடும். இதுல நீ வேற எனக்கு செலவு பண்ணினா இந்த குடும்பத்தை எப்படி உன்னால் நடத்த முடியும் சொல்லு? நீ வீட்டுக்கு வந்திருந்தப்பவே நான் இந்த பணத்தை கொடுத்திருந்தேனா நான் புடவையை விலை கொடுத்து வாங்கின மாதிரி ஆயிருக்கும். அதனாலதாம்மா நானே வீடு தேடி வந்து உன்கிட்ட இந்த பணத்தை கொடுக்கலான்னு வந்தேன். வாங்கிக்கம்மா. இத பாரு, நீ உங்க அம்மாவுக்கு புடவை வாங்கி கொடுக்கும்போது நான் என் மகளுக்கு பணம் கொடுக்க கூடாதா? வாங்கிக்கம்மா. அன்னைக்கு நான் ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தேன், நீ வாங்கல. இப்போ நான் கொடுக்குற பணத்தை வாங்கிக்கலனா அப்புறம் நீ வாங்கி கொடுத்த புடவை நான் கட்டிக்க மாட்டேன்.
சரிம்மா, நீ இவ்வளோ பாசத்தோட கொடுக்கறப்ப எப்படி நான் வேண்டான்னு சொல்றது?
சரியான நேரத்துல சாப்பிடணும். உனக்காக இல்லைனாலும் இந்த வயித்துல வளர ஜீவனுக்காகவாவது நீ சத்தான உணவா சாப்பிடணும், புரிஞ்சுதா?
நான் நல்லாதாம்மா சாப்பிட்றேன்.
நிறைய முருங்கைக்கீரை எடுத்துக்கம்மா, மாதுளை பழம் கூட சேர்த்துக்கலாம். அஞ்சு மாசத்துக்குள்ள நல்லா சாப்பிட்டாதான் குழந்தை புஷ்டியா வளரும்.
நான் சாப்பிடலனாலும் இவர் என்னை விடவே மாட்டாருமா. நிறைய விட்டமின் மாத்திரைங்க, டானிக் எல்லாமே வாங்கி கொடுக்குறாரு. தினமும் பழம் எல்லாம் வாங்கி கொடுத்து என்னை சாப்பிடு சாப்பிடுன்னு தொல்லை பண்றாரு.
இந்த மாதிரி நேரத்துல பெத்த உன் கூடவே இருந்து நல்லது கெட்டதெல்லாம் செஞ்சு போடணும். நீ ஆசைப்படுறதெல்லாம் செஞ்சு போட முடியாத அளவுக்கு நீ பிடிவாதமா இருக்கியே கீதா.
எனக்கு என்னம்மா குறை? என்னை தட்டுல வச்சு தாங்கிறதுக்கு என் புருஷன் இருக்காரு. பெத்த தாயை விட அன்பும் ஆதரவும் அவர் காட்டுறாரு.
சரிம்மா, வேலை செய்யற இடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா வேலை செய். குனிஞ்சு நிமிந்து வேலை செஞ்சா பிரசவம் ஈஸியா தான் இருக்கும். அதுக்காக மூச்சு பிடிக்கிற அளவுக்கு வேலையெல்லாம் செய்யாத. அடுத்த முறை வரும்போது நான் வடுமாங்காய் ஊறுகாய் எடுத்துட்டு வரேன். இதை பாரு, வாய் ஊர்தேங்கிறதுக்காக கண்ட ஊறுகாய் எல்லாம் சாப்பிடாத, அது உடம்புக்கு நல்லது இல்லம்மா. சரி, நான் கிளம்புறேன் கீதா. உடம்ப பாத்துக்கம்மா.
ஏண்டி என்னடி இது? அவங்க பாட்டுக்கு வந்தாங்க, உங்ககிட்ட ஏதோ குசு குசுன்னு பேசினாங்க, ஊறுகாய் சாப்பிடு உப்பு கண்டம் போடுன்னுட்டு. இங்கே நான் ஒருத்தன் கல்லு புள்ளையார் மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கேன். என்ன மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க, என்ன விஷயம், ஏதாவது ஒரு வார்த்தை கேட்டாங்களா?
வந்தவங்களை வாங்கன்னு ஒரு வார்த்தை கூட கூப்பிடாம கள்ளு பிள்ளையார் மாதிரி உட்காந்துக்கிட்டு அவங்கள குறை சொல்றீங்களே.
ஏய், இந்த ஜென்மத்தில் நான் அவங்கள வாங்கன்னு கூப்பிட மாட்டேன். சரி, அதெல்லாம் விடு, பணத்தை விடு.
நான் போயிட்டு வரேன்.
ஆ.
வாங்க மாமி, உள்ள வாங்க, உக்காருங்கோ. சௌக்கியமா இருக்கேளா?
நன்னா இருக்கேம்மா.
தாகசாந்தி பண்றேளா?
தாக சாந்தி எதுக்கு? ஆத்மா சாந்திக்கு ஏதாவது உபகாரம் பண்ணா தேவல.
என்ன பண்ணணும் மாமி சொல்லுங்க.
ஏம்மா, உனக்கு வாணிய தெரியுமோன்னோ?
யாரு? வாணி விஸ்வநாத்தா? ஓ, இந்த கிரேட் சிங்கர். நீங்க அவளாண்ட தானே இருக்கேள்?
ஆமாம்மா, நான் அவளுக்கு உபகாரமா இருக்கேனோ இல்லையோ, அவ சொந்த தாயார் மாதிரி என்ன பாத்துக்கிறா.
ஏன் மாமி இப்ப அவ கச்சேரி எதுவும் பண்றதில்ல போல இருக்கே.
எத்தனையோ பேர் கேட்டா இசைக்குயில் வாணி ஏன் பாடுறதில்லன்னு தினம் தினம் என்கிட்ட நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தா.
சும்மா சொல்லக்கூடாது மாமி, எல்லா கேசட்லயும் அவ குரலை கேட்டிருக்கேன்.
ம்
என்னம்மா பாடுறா தெரியுமா, தெய்வீக குரல் அவளுக்கு. அது சரி, என்னண்ட எதுக்கு அவ டீட்டெயிலாக சொல்லிட்டு இருக்கேள்?
கல்யாணி, எனக்கும் வயசாயிடுத்து. கடைசி காலத்துல காசி ரிஷிகேஷ்னு போலான்னு இருக்கேன். நான் எதுக்கு இதெல்லாம் உங்ககிட்ட சொல்றேன்னு யோசிக்கிறியா? நான் போறதால அவளை பார்த்துக்க ஒரு நல்ல ஆள் வேணும்னு கேட்டா. இந்த காலத்துல யாரை நம்பி நம்ம என்ன சொல்ல முடியறது சொல்லு? எனக்கு ஒன்ன நன்னா தெரியும், அவகிட்டையும் சொல்லிட்டேன். நீ ஒத்துண்டேன்னா நான் நிம்மதியா புறப்பட்டு போயிடுவேன். புண்ணிய காரியமா போறேன்டி, தயவு செய்து தட்டிடாதடி. வாணி கூட இருந்தா உனக்கும் நல்லது. தனியா தானே இருக்க, வாணி உன்னை நன்னா வச்சுப்பா.
அவளை பத்தியெல்லாம் நான் யோசிக்கல மாமி. இருந்தாலும்
ஆச்சார அனுஷ்டானத்தை பத்தியெல்லாம் கவலையே படாத. அதெல்லாம் அவ நம்மளை விட நன்னா பாப்பா. நம்மளவா இல்லதான், ஆனாலும் மடின்னா அப்படி மடியா இருப்பா. திருநெல்வேலி செய்வாளோன்னோ.
மாமி, நான் மடி ஆச்சாரத்தை பத்தியெல்லாம் சொல்ல வரல. மனசு சுத்தமா இருக்கிற இடத்துல தான் கலைவாணி குடியிருப்பா. ஆனா நான் அதை பத்தியெல்லாம் யோசிக்கல மாமி. எனக்கு என்ன
கல்யாணி, எனக்கு குடுப்பன இருந்தா காசியில ஸ்நானம் பண்ணிட்டு கங்கையில ஜலசமாதி ஆயிடணும்னு நினச்சிட்டு இருக்கேன். நீ இந்த வேலையை ஒத்துண்டேன்னா உனக்கு ரொம்ப புண்ணியமா போகுமா.
நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியறது மாமி. நீங்க நல்ல மனசோட தான் சொல்றேள், நல்ல விஷயமா தான் பேசுறேள். ஆனா நான் காஞ்சனா விட்டு எப்படி வர்றது? என்னால வர முடியாதே மாமி.
இந்தாங்க காஃபி சாப்பிடுங்க. புடிங்க.
நீ சாப்பிட்டியா?
ம். நீங்க கவலைப்படாம காசிக்கு போயிட்டு வாங்க. மன்னி கண்டிப்பா வாணி வீட்டுக்கு வேலைக்கு வருவாங்க.
அசடு மாதிரி பேசாத காஞ்சனா, உன்னையும் சுவாதியை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்.
எங்க மன்னி போறீங்க? சுப்பையர் மும்பை கூப்பிட்டதுக்கு தான் போக மாட்டேன் நீங்க. சரி, இது உள்ளூர் தானே, காலையில போயிட்டு சாயங்காலம் வந்துட போறீங்க. நான் ஆபீஸ் போற மாதிரி, அவ்வளவுதானே?
என்ன நீ புரியாம பேசுற காஞ்சனா? குழந்தைய டியூஷனுக்கும் ஸ்கூலுக்கும் யார் அழைச்சின்னு போவா?
அது அதெல்லாம் நான் சமாளிச்சுக்கிறேன். அதுக்காக நீங்க வேலைக்கு போக மாட்டீங்களா? நீங்க வாணி வீட்டுக்கு போறீங்க.
அவளும் தனியா தான் இருக்கா. அவ ஆத்துக்காரரும் வெளியூர்ல தான் இருக்கார். வேற எந்த இடைஞ்சலும் கிடையாது.
நல்ல இடம்னு சொல்றாங்க, அப்புறம் என்ன? வரேன்னு சொல்லுங்களேன். நான் எங்க போக போறேன்? இங்கதான் இருக்க போறேன். உங்க மேல மரியாதை இருக்கிறதுனால தானே அவங்க வீடு தேடி வந்து கூப்பிடுறாங்க. என்ன? அட சரின்னு தான் சொல்லுங்களேன்.
ஏய், என்னடா நீ வர சொல்லிட்டு எதுவுமே பேசாம இருக்க?
நம்ம மூணு பேரும் நம்மளோட பிரச்சனைகளை தனித்தனியாக யோசிக்கிறதை விட்டுட்டு நம்ம மூணு பேருக்கும் பொதுவான பிரச்சனையா இருக்க காஞ்சனா பத்தி யோசிக்கணும். ஒண்ணு, இந்த ஊர்ல அவ இருக்கணும், இல்ல நாம இருக்கணும்.
மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை கொளுத்துறதா? நாம இந்த ஊர்ல தான் இருப்போம்.
மூட்டை பூச்சின்னு சொல்லி சும்மா விட்டுறக்கூடாதுன்னு அவ பிளான் பண்றதுக்கு முன்னாடி நாம முந்திக்கணும்.